உடல் பருமன் மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்கான ஹெல்த் டிப்ஸில் வந்து உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நல்லா வாக்கிங் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒருத்தர் பார்த்துட்டு இல்லை இல்லை வாக்கிங்லாம் பத்தாது ஓடுங்க அப்படின்னாரு. அவர் அப்புறம் ஓட ஆரம்பித்தார். இன்னொருத்தர் பார்த்துட்டு ஓடினாலாம் பத்தாது ஜிம்முக்கு போங்க அப்படின்னாரு. உடனே அவர் ஜிம்முக்கு போனார். அங்கே ஓவராக ஓவராக வந்து அந்த ஜிம் அடி ஜிம்மில் எல்லாத்தையும் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோடனே அவருக்கு கடைசியில் வந்து நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கடைசியாக அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு மறுபடியும் அவர் நடக்கவே ஆரம்பிச்சிட்டார். நிறைய பேர் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நடக்கிறதும் நல்லது, ஓடுறதும் நல்லது, ஜிம்முக்கு போகிறதும் நல்லது, செட்டில் காக் விளாட்றது எல்லாமே நல்லது தான். ஆனால் வேர்க்கணும், வேர்க்கிற அளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும். அதான் மெயின். நம்ம நடக்கிறதா இருந்தால் ஒரு ஐயாயிரம் ஸ்டெப் வரையும் நடக்கணும். மினிமம் ஒரு ஐயாயிரம் ஸ்டெப்பாச்சும் நம்ம நடக்கணும். அதுவும் நல்ல வெயிலில் நடக்கணும், காலை வெயிலில் நடக்கணும். காலை வெயிலில் நடக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. நமக்கு விட்டமின் டி கிடைக்குது. விட்டமின் டி அப்படிங்கிறது நம்மளோட இம்யூனிட்டி பவர் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம டயபெட்டிக் ஹைப்பர்டென்ஷன் வரதை நம்ம தடுக்க முடியும். ப்ளஸ் நம்ம கால்சியம் அப்சர்வேஷன் நல்லாவே கிடைக்கும் விட்டமின் டி நமக்கு கிடைக்கிறதுனால. ப்ளஸ் நம்ம வந்து இன்னும் இன்னொரு விஷயம் என்னென்னா சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப இன்னும் இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். நல்லா சைக்கிள் ஓட்டுறது, நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கு சைக்கிள் ஓட்டுறது, நம்மளோட பிஸ்னஸுக்கு ஏதாவது பக்கத்தில் ஏதாவது இருந்தாலும் அதுக்கும் நம்ம சைக்கிள் ஓட்டிட்டு பழகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்கிறது நான் உணர்ந்த ஒரு விஷயம். நான் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு ஏதாவது சின்ன சின்ன வேலைகளுக்கு போகிறது, ஏதாவது ஜாமான் வாங்குறது, இல்லை என்னோடய கிளினிக்கே சில டைம் நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வருவேன். அது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது, உடம்பும் நல்லா இருக்குது. நைட்டும் அதே மாதிரி சாப்பிட்டுட்டும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் நடக்கிறது இல்லை சைக்கிள் ஓட்டுறது கூட நல்லதான விஷயமா எனக்கு தெரியுது. ஏன்னா நல்லா ஒரு நிம்மதியான தூக்கம், நல்லா செரிச்சிடுது, நமக்கு வயிறு வந்து ஃப்ரீ ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம தூங்குறது நல்லா இருக்குது. நிறைய பேர் சாப்பிட்டுட்டு உடனே தூங்கிடுவாங்க, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மெடிசன்ஸ் ஒன்று போடுவாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நடந்து பாருங்கள், இல்லை வே வேகமாக நடந்து பாருங்கள், இல்லை ஒரு சைக்கிள் ஓட்டி பார்த்துட்டு தூங்கி பாருங்கள், நல்ல ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். ஏன்னா வயிறு செரிமானம் சரியில்லைனாவே ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வராது. அதனால் உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ந ரொம்ப நல்லது. காலை உட காலையிலையும் பத்து நிமிஷம் சாப்பிட்டதுக்கப்புறம், அதாவது வயிறு டிஸ்டர்பாக உள்ளவங்க காலையிலையும் ஒரு பத்து நிமிஷம் நடக்கிறது, சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கிறது நல்லது, மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கிறது நல்லது, ஈவினிங் சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கிறது நல்லது. உடற்பயிற்சி இல்லாமல் நம்ம உடல் பருமனையும் உடல் ஆரோக்கியத்தையும் மெயின்டைன் பண்ணவே முடியாது. அது ரொம்ப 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 முக்கியம். நம்ம அப்போ ஆதி காலத்தில் வந்து விவசாயம் நிறைய பார்த்துக்கிட்டே இருந்ததுனால தான் அவங்களுடைய உடம்பு வந்து லீனாகவே இருந்தாங்க. ஒபேசிட்டிங்கிறதே இருக்காது. நம்ம அந்த உடல் உழைப்புங்கிறதே நம்ம உடம்புல இல்லாமல் போனது பெரிய பிரச்சனை. அதுவும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து அந்த உடல் உழைப்பை பயன்படுத்துங்க. அது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு ஏதாவது வியாதி வந்தால் தான் நம்ம உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், ரொம்ப தப்பான விஷயம். எல்லாருமே வந்து வாக்கிங் போகணும், எல்லாருமே நார்மலாகவே நடக்கணும், நல்லா ஸ்பீடாக நடக்கணும். நீங்கள் ரொம்ப டோட்டலாக ஒன்று கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் உட்காந்து நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நம்ம எவ்வளோ நேரம் நடக்கிறோம், எத்தனை ஸ்டெப்பு நடக்கிறோம்னு யோசிச்சு பாருங்கள். ஒன்றுமே இருக்காது. எந்திரிப்போம், அப்படி வீட்டுக்குள்ளே ரெண்டு நடனம் நடப்போம், வெளியில் போய் பைக்கில் ஏறிட்டு நேராக போய் அங்கே போய் இறங்கிட்டு மறுபடியும் பைக்கில் ஏறி வீட்டுக்கு வந்துடுவோம். மொத்தமாக கனெக்ட் பண்ணால் ஒரு ஐம்பது ஸ்டெப்பு கூட வராது. குழந்தைங்களும் அப்படி தான், எந்த ஒரு ஸ்டெப்புமே இருக்காது. அதனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ஸ்டெப்பு ரெண்டாயிரம் ஸ்டெப்பாச்சும் மினிமமாக நடங்க. இன்னும் கொஞ்சம் போக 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 அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஸ்டெப் வைஸ் கனெக்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. நல்லா வேர்க்கிற அளவுக்கு நிறைய விஷயங்களை செய்யுங்க. எப்போ பார்த்தாலும் ஏசியை போட்டுக்கிட்டே உட்காந்துருக்கும்னு நினைக்காதீங்க. ஏசியை விட்டு கொஞ்சம் இயற்கை காற்றோட்டத்துக்கு வாங்க. அதுதான் உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம்.